வணக்கம் 3venthar, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து நமக்கு பதினொன்று ஆகிட்டு. இப்போ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பையனை அழைச்சி கொண்டு வந்து அவனோட ஸ்கூலில் விட்டுருக்கேன். ஏழாவது தான் படிக்கிறான். இது காலாண்டு எக்ஸாம் வரப்போகுதுங்க இன்னும் ஒரு வாரத்தில். அதனால் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியல. அதான் அவனை கொண்டு வந்து விட்டுருக்கேன். ஆனால் முடிகிற டைம் வந்து இன்னும் எனக்கு மேடம் சொல்லலை. மேடம் சொல்லுவாங்க ஃபோன் அடித்து எத்தனை மணிக்கு முடியிட்டு. எப்படியும் ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கெலாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நமக்கு கிடையாது, சனிக்கிழமைல. எங்கேயும் மேடம் வந்து அதிகமாக நீங்கள் போக மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் டயத்தில் ஸ்கூலுக்கு போய்டுவாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமைனா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு நம்ம நைட்டு தானே வருவோம். அப்போ மீதி இருக்கிறது வந்து ஒரு நாள் சனிக்கிழமை தான். அன்னைக்கு மட்டும் எங்கேயும் அதிகமாக போக மாட்டாங்க. எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. சும்மா என்னைக்காவது ரேரு சும்மா மேடம் மட்டும் சும்மா இது ஜாமா ஜாமா இல்லை லுல்லுக்கு அந்த மாதிரி போயிட்டு அழைச்சிட்டு போயிட்டு வருவேன். அதுவும் ரொம்ப ரேர் தான், போனால் தான். வாங்க அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இன்றைக்கி நம்ம டே எப்படி போகுதுன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். வீடியோக்கு ஒரு சப்போர்ட்டை போட்டு கொடுங்க. வாங்க. பாடி சைடில் இருக்கிற கேரி ஃபோர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஒரு முப்பதாம் தேதியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது அந்த கேரி ஃபோர் அந்த போர்டுலாம் இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இப்போ அவுட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி பெயிண்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் மேடத்தை அழைச்சிக்கிட்டு ரஃபா ராமிஸ்க்கு தான் போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வருவோம். நானும் மேடம் போயிட்டோம் நிறையா மாதத்துக்கு ஒரு வாட்டி. இன்னமா இங்கே வந்து ராமிஸ் தாங்க இங்கே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராமிஸ் வந்து இதுன்னு வச்சிங்க நமக்கு வந்து இனிமேல் ரஃபா போக தேவையில்லை. நம்ம வீட்டுக்கு என்ன கொஞ்சம் தூரம் தாங்க, கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்துடும். அரை கிலோமீட்டர் தான் வரும். அரை கிலோமீட்டர்லாம் அவ்வளோதான், ரெண்டே நிமிஷத்தில் ஓடியாந்துருவேன், கிட்ட தான். அதனால் இனிமேல் அதனால் இனிமேல் ராமிஸ் இங்கே வந்துட்டுன்னா நமக்கு இனிமேல் வேலையெல்லாம் கொஞ்சம் ஈஸிங்க. வாங்க, இன்றைக்கி வேறு காலையில் வேறு சாப்பிட்ல. அந்த சாப்பாடு இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி இல்லை, மத்தியானம் சாப்பாடு தான் இன்றைக்கி சாப்பிட்ணும். வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பையனோட ஸ்கூலுக்கு தாங்க போயிட்டு இருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆயிடுச்சு. பையனை கொண்டு ஸ்கூலில் விட்ட பார்த்தீங்கன்னா அவனும் எத்தனை மணிக்கு முடியும்னு சொல்லலை, வீட்லேயும் யாரும் சொல்லலை. நான் மட்டும் ரூமில் படுத்து கிடந்தா ஓனர் செடியெலாம் வாங்கிட்டு வந்தார். பூச்செடி, பச்சை மிளகா, கொஞ்சம் பூச்செடிலாம் வாங்கிட்டு வந்தார்ல. அவர் காரில் வாங்கிட்டு வந்து வெளியில் நின்று ஹார்ன் அடிச்சார். அப்புறம் அதான் இறக்கிக்கிட்டு இருந்தேன். அந்த டயத்தில் ஃபோனு உள்ளே இருந்ததுனால மேடம் ஃபோன் அடிச்சிருக்காங்க, எனக்கு தெரியல. அப்புறம் மேடம் என்ன வெளியில் பார்த்துட்டு அப்புறம் ஓனருக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க, வேந்திரன்னு பையன் நாளைக்கு ஸ்கூலுக்கு போலேன்ட்டு. அப்புறம் ஓனர் ஏன் இருக்கிறேன்னு அழைக்க போலேன்ட்டு. பாப்பா என்கிட்ட யாருமே இன்னும் சொல்லவே இல்லை எத்தனை மணிக்கு முடியும்னா. ஐயோ சரி சரி போ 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 பன்னெண்டரை மணிக்கெலாம் உனக்கு முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. ஆனால் மணி இங்கேயே பாருங்கள் ஒன்று எட்டு ஆயிடுச்சு. பையனோட ஸ்கூலுக்கு வந்தாச்சுங்க. இந்த காலேஜில் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைங்க. வருவானா வருவாங்க இந்த காலேஜில். வெளியில் சிகரெட் அடிச்சுட்டு நிற்கிறாங்க. ஐயோ ஜாலியாக இருக்குங்க. அப்படியே சிகரெட் அடிக்கிறாங்க போட்டு அப்படியே காலேஜ் உள்ளே போகிறாங்க. நமக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்து வைக்கல காலேஜ். என்னடா இதெல்லாம் காலேஜ். இந்த பாருங்க இதுதாங்க அப்படியே இந்த இடத்துல சிகரெட் அடிச்சு நிற்பாங்க பசங்க நிறைய பேர். பசங்கங்கிற எல்லாம் பெரிய ஆள் காலேஜ் நல்லா அப்படியே சிகரெட் அடிப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. நமக்கு இதுமாரி கொடுத்து வைக்கல. ஓகே, பையனோட ஸ்கூலுக்கு வந்துட்டேன். சொன்ன மாதிரி இன்னும் வரல பாருங்கள். வரட்டும், அப்படியே நான் அழைச்சி கொண்டு வீட்டில் விட்டுட்டு பசிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படியே மத்தியான சாப்பாட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்க.
3venthar சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் வந்து சிக்கன் வந்து ஏதோ நெருப்பில் மாதிரி சுட்டுருக்காங்க, அப்புறம் பருப்பு டால். வாங்க அப்படியே டேஸ்ட்டில் பார்த்துருமா.
ஃப்ரெஞ்சு ஃப்ரை வந்து டாலில் தொட்டு சாப்பிடுவோம். டாலில் தொட்டிருக்காங்க.
சிக்கனுங்க, இந்த நெருப்பில் சுட்ட மாதிரி இருந்துச்சு சிக்கன், அதை டேஸ்ட் பார்ப்போம். செம்மையாக இருக்குது. இன்றைக்கி தாங்க நல்லாயிருக்கு, நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கு. முன்னாடிலாம் இதுக்கு முன்னெல்லாம் வந்திருக்கு, அழுத்தமாக இருந்துச்சு. இன்றைக்கி நல்லாயிருக்கு. இன்றைக்கி ஒரு நல்ல தரமான சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட்டை போடுறேன், அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
3venthar இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக அஞ்சு முப்பத்தி ஒன்றுங்க. நமக்கு வந்து வேலை ஒரு வேலை நமக்கு வந்து குறைய போகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுக்கார இருக்குது பார்த்தீங்களா, அரபியோட ஃப்ரெண்டு வந்து இங்கே வந்து நம்ம டீ குடிப்போம் பார்த்தீங்களா, அங்கேயே வந்து கார் வாஷ் இருக்குது. அது வந்து நம்ம அரபியோட ஃப்ரெண்டு தான், நம்ம ஓனரோட ஃப்ரெண்டு தான் வச்சிருக்காரு. மாதம் வந்து பன்னெண்டு தினாரு, வாரத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் கொண்டு வண்டியை கொடுத்தோம்னு வச்சுக்கலாம், அலம்பி கொடுத்துருவாங்க. நம்ம மீதி நாள்லலாம் சும்மா நம்ம வீட்டில் இந்த புதுக்காரை வந்து சும்மா துணியை மட்டும் போட்டு தொடச்சா போதும். நமக்கு என்ன, நம்ம நான் அரபிக்கிட்ட என்னட்ட ஓனர் வந்து கேட்டாப்ல அங்கே வண்டி விட்டுருமான்ட்டு. நான் எதுவுமே சொல்ல, ஏ எனக்கு பிரச்சனை, நானும் மாஃபி முஸ்கில், எனக்கு நோ ப்ராப்ளம் அப்படின்னுட்டேன். நான் அந்த அப்புறம் சொல்ல, நான் வண்டி விட்டுறேன், நீ அலம்பிக்க, அப்பப்போ வந்து துணியை மட்டும் போட்டு இந்த வண்டி தொடச்சிக்க, தண்ணிலாம் யூஸ் பண்ண வேண்டாம் வீட்டில், அங்கே கொண்டு விட்டு அவங்க நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா புது காரில் கொஞ்சம் பார்த்து பார்த்து வச்சுப்பாங்க. சரி பிரச்சனை இல்லை. இப்போ எங்கே போகிறேன்னு கேட்டீங்கன்னா அங்கே தான் போகிறேன். நம்ம ஓனர் வந்து இப்போ அங்கே நிற்கிறாரு, வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கொண்டு வண்டியை அப்படியே கொடுத்துட்டு அங்கே பார்ப்போம். அங்கே போயிட்டு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ஓகே,
இந்த வண்டியை கொண்டாந்து போட்டாச்சு. நம்ம அரபி வந்து வண்டி அங்கே கிடக்கு, பட் அவர் ஆளை காணும், எங்கே போயிருக்காருன்னு தெரில. நம்ம டீ கடை தான் இப்போ வீட்டுக்கு போனாலும் போகலாம், இல்லை அப்படியே நிற்கலாம் நிற்கலாம். வாங்க பார்ப்போம். தலைவன் வண்டியை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கான், பார்க்கணும் கொஞ்சம் நேரம் அப்படியே.
ஆனால் காலையில் தாங்க நல்லா துணியை போட்டு தொடச்சி அந்த பாருங்க, ஒரு தூசி இருக்காது, அவ்வளோ ஃபினிஷிங்காக வச்சுருந்தேன். நமக்கு நல்லது, நமக்கு நல்ல விஷயந்தான் இருந்தது. 3venthar வண்டியை கொண்டாந்து போட்டுட்டேன். நம்ம அரபி வண்டி தான் அது. பட்டு அரபி எங்கே போயிருக்கான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நமாஸ் பண்ண பேர்ப்பார்னு நினைக்கிறேன். இங்கே தான் இருக்குது பக்கத்தில், நமாஸ் பண்ண பேர்ப்பார்னு நினைக்கிறேன். நம்ம வண்டியை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உள்ளே. மேக்ஸிமம் வந்து ஒரு மணி நேரம் ஆகும்னாங்க, பிரச்சனை இல்லை. நம்ம ஒம்பது மணிக்கோட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்படியே வீட்டுக்கு நடந்து போயிட்டு, இல்லை அரபி வந்து அவரோட வீட்டுக்கு போயிட்டு திரும்பி நானும் பக்கத்து வீட்டு சட்டா வாக்கிங் வருவோம்ல, அப்போ வீட்டுக்கு போகும்போது அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு போனால் பிரச்சனை கிடையாது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
பாருங்க வண்டி நல்லா இருக்கு.
3venthar இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக வந்து ஏழாயிட்டு. நானும் பக்கத்து வீட்டு சேட்டா அப்படியே வாக்கிங் போயிட்டுருக்கோம். வண்டியை கொண்டாந்து எடுத்து கொண்டு வந்து வீட்டில் போட்டாங்க. முக்கால் மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் எடுத்து கொண்டு வந்து போட்டுட்டேன். அது எவ்வளோன்னு காசு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் இதுக்கப்புறம் வேலை இருக்காது, அப்படியே டீ கடைக்கு போயிட்டு அப்படியே போக வேண்டியதாங்க. இன்றைக்கி வேலையே ஃபுல்லாக கம்மி தான். அப்புறம் வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பையனை கொண்டு காலையில் ஸ்கூலில் விட்டோம்ல, அவன் என்கிட்ட அழைக்க போகும்போது கேட்குறான், ஒன்றரை பன்னெண்டரை மணிக்கு நான் வர சொன்னேன்னா வர வேண்டியதானே அப்படின்னா. அவன்கிட்ட சொல்கிறாள், என்கிட்ட நீ சொல்லவே இல்லடாங்கிறான். இல்லை இல்லை உன்கிட்ட நான் சொன்னேன் அப்படிங்கிறான். சரின்ட்டு நானும் விட்டுட்டு திரும்பி இல்லை இல்லை உனக்கு நான் ஃபோன் அடித்தேன் அதையாச்சும் எடுக்கலாமான்னு கேட்டேன். இங்கே வா, ஃபோனை பார்த்தான். ஃபோனை இப்போ கொடுத்து இங்கே நீ அடிச்சிருக்கேன்னு பாருன்னேன். இல்லை இல்லை நான் அடிக்கல, அம்மா அடித்தாங்கண்ணா. ஆ ஓகே ஓகே அப்படின்ட்டு அப்புறம் வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டேங்க. அப்புறம் அப்படியே சாப்பிட்டு ரெஸ்ட்டை போட்டேன். இப்போ அப்படியே நடந்தால் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
3venthar இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு வந்துட்டு டீயை குடிச்சிட்டு தான் உட்காந்துருக்கோம். என்னன்னு தெரிலங்க, இன்றைக்கி மனசெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, என்னன்னே தெரியல. அப்படியே வாங்க டீயை குடிச்சிட்டு.
3venthar இப்போ பார்த்தீங்கன்னா டீ கடையை முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். மணி வந்து ஒம்பது ஆகிட்டு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமாண்டில் வந்து வேலை கேட்குறீங்க. நம்ம வந்து ஒரு ஆளுக்கு நம்ம விசா எடுக்குன்னாவே யார்கிட்ட நம்ம விசா கேட்குறோமோ அவங்க காலில் உளுந்து அவ்வளோ அப்படி தான் பண்ணி ஒரு ஆளுக்கே நம்ம விசா எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவோம். ஆனால் கமாண்டில் வந்து நிறைய பேர் வேலை கேட்குறீங்க, எனக்கு எடுத்து விடுன்னு ஆசை தான். பட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் பஹ்ரைன்லேருந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. உங்கள் கம்பெனியில் ஏதாவது வேக்கன்சி இருந்துச்சுன்னா நான் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வந்து கான்டெக்ட் பண்ணுங்கள் எனக்கு. சப்போஸ் உங்கள் கம்பெனியில் இருந்து யாராவது ஆள் எடுத்து விடுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஏதாவது செய்ய சொல்லணுன்னாலும் நான் செய்ய சொல்கிறேன். ஏன்னா ரியாலிட்டி அப்படி தான். ஏன்னா இப்போ வந்து இங்கே யாருமே சும்மா செய்ய மாட்டாங்க. ஏன்னா இப்போ நானே ஒரு மச்சானுக்கு வேலை எடுத்து கொடுத்தேன், காசே கேட்கல. பட் ஆனால் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட கொஞ்சம் பிரச்சனை, ஒன்றுமே பண்ணல. சும்மா வண்டி ரெண்டு நாள் ஓ இது ஒரு அரை நாள் ஓட்ட ஓட்ட கொடுத்ததுக்கு, சும்மா கற்றுக் கொடுக்க சொன்னதுக்கு அதுக்கு வந்து ஐம்பது தினார் காசு கேட்குறான். எவ்வளோ நம்ம ஊருக்கு பன்ன பதினோராயிரம் காசு கேட்குறான். எவ்வளோ சருதார் அவன் பிடிச்ச ரைடு வச்சு அவ்வளோலாம் கொடுக்க முடியும்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்ட்டு அப்புறம் அவனுக்கு நாலாயிரரூவா கொடுத்தோம். ஏன்னா இங்கே வந்து அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பட்டு யாராவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் கேட்குறாங்க நிறைய பேர். இப்போ இதில் இது இதுங்கிற பாருங்க, பஹ்ரைன்லேருந்து நீங்கள் யாராவது வீடியோ பார்க்குறீங்க, பட் உங்கள் கம்பெனி ஏதாவது சான்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அப்படியே வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
3venthar இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் கிச்சனில் போய்ட்டு சாப்பாடை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு பேர் என்னென்னு நினைக்கிறேன் தெரியல, பட் ஆனால் நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்குது. வாங்க அப்படியே சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்குமா?
இருங்க அப்படியே டேஸ்ட்டு பார்க்கும். ஐயோ நல்லா அழுத்தமாக இருக்குது. நூடுல்ஸ் கிடையாதுங்க, இந்த சேமியா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு அவ்வளோதாங்க. நீ வேலை போய் கச்சரெல்லாம் கொண்டு வெளியில் போட்டுட்டு வேலை நீங்கள் முடிஞ்சிட்டு என்னன்னே தெரிலங்க. இன்றைக்கி ஒரு உடம்புலாம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. நாளைக்கு நல்லா ஹெல்த்தியாக வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. நாளைக்கு சந்திப்போங்க.